வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி, டக்ளஸுக்கு எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுப்பு காவல் உத்தரவு, மாகந்துரே மதுஷிடம் கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி குறித்து விசாரணை என்பதாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையில் அது தொடர்பான செய்திகள் இடம்பெடுத்திருக்கின்றன. அதே போல இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் பிரதான தலைப்பாக இருக்கிறது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் போலீஸ் அத்தியட்சகர் ஒருவருக்கு உள்ள அதிகாரத்தின் பிரகாரம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளரின் அனுமதிக்கு அமைய எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டு அதன் கீழ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சிஐடியின் மனித படுகொலை விசாரணை பிரிவின் தடுப்பு காவல் உத்தரவை பெற்று விசாரித்து வருவதாக பதில் போலீஸ் பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மின்னுர செனரத் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு இராணுவத்தினரால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளில் கைத்துப்பாக்கி ஒன்று திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டவரான மாகந்துரே மதுஷிடம் கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்படுகின்ற விசாரணைகளுக்கு அமைவாகவே அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனினும் கடந்த இரண்டாயிரம் ஆண்டு ஜூலை பத்தொன்பதாம் தேதி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பாதுகாப்பு அமைச்சின் உத்தரவுக்கமைய இராணுவம் ஊடாக ஏராளமான ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளமை சிஐடியினரின் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. அதன்படி இயந்திர துப்பாக்கிகள் பதிமூன்று, அதற்கு பயன்படுத்தப்படும் தோட்டாக்கள் ஆயிரத்து ஐநூற்று அறுபது என்பன இராணுவத்தினரால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்டுள்ளமை குறித்து சிஐடியால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதனை விட ஒன்பது மில்லிமீட்டர் ரக கைத்துப்பாக்கிகள் ஆறு, அதற்கு பயன்படுத்தப்படும் நூறு தோட்டாக்களும் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இராணுவம் வழங்கியுள்ளமை குறித்து சிஐடியினர் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த ஆயுதங்களை அவருக்கு வழங்கும் போது அவை தற்கா தற்பாதுகாப்புக்காக மட்டுமே பயன்படுத்தப்படும் என்றும் கொலை அல்லது குற்றச் செயல்களுக்கு பயன்படுத்தப்பட மாட்டாது என்றும் டக்ளஸ் தேவானந்தா தனது கையொப்பத்தோடு தனிப்பட்ட முறையில் சான்றளித்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இந்த ஆயுதங்கள் காணாமல் போனமை தொடர்பாக குற்ற புலனாய்வு திணைக்களம் நடாத்திய விசாரணையின் போது இந்த ஆயுதங்களின் தற்போதைய நிலை குறித்து தனக்கு தெரியாது என்று முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கின்றார். அந்த நேரத்தில் ஆயுதங்களை வாங்கிய பல்வேறு நபர்கள் இப்போது பல்வேறு இடங்களில் இருக்கிறார்கள். சிலர் இடம்பெயர்ந்து விட்டார்கள், சிலர் இறந்து விட்டார்கள் என்றும் அவர் விசாரணையின் போது கூறியிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலேயே டக்ளஸ் தேவானந்தாவை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க தீர்மானித்துள்ள சிஐடி தரப்பினர் அந்த ஆயுதங்கள் தொடர்பிலும் அவற்றின் மூலம் குற்றங்கள் எதுவும் இடம்பெற்றுள்ளனவா என்பது குறித்தும் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக அந்த செய்தி பிரதானமாக இடம்பெறுகிறது. இரண்டாயிரம் ஆண்டளவில் அவருக்கு பாதுகாப்புக்காக, தன்னுடைய சொந்த பாதுகாப்புக்காக கூறி அவருக்கு அதிகளவான ஆயுதங்கள், இயந்திர துப்பாக்கிகள் பதிமூன்று, அதே போல டி ஐம்பத்தி ஆறு ரக ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கி ஆறு என்று பல ஆயுதங்கள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றினுடைய பயன்பாடு தொடர்பான பிரச்சனை இப்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. அவர் கூறுவதை பார்த்தால் முன்னாள் அமைச்சர் அவர்கள் சிஐடி வழங்கிய வாக்குமூலத்தின் போதும் அதனை நான் வழங்கிய நபர்கள் இப்போது பலர் உயிரோடு இல்லை, பலர் வெளிநாட்டிருக்கிறார்கள், பலர் வேறு இடங்களில் இருக்கிறார்கள். அப்படி கூறுகின்ற போது அவர்களிடம் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளுக்கு நடந்தது என்ன? அந்த துப்பாக்கிகள் சட்டவிரோதமான செயற்பாடுகளுக்கு பயன்படுத்தப்பட்டு இருக்கின்றனவா, பயன்படுத்தப்படுகின்றனவா என்பது தொடர்பான விடயங்களை இப்போது சிஐடியினர் முடுக்கிவிட்டிருக்கிறார்கள், விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதற்கமைய டக்ளஸ் தேவானந்தாவிடம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தடுத்து வைத்து உத்தரவு தடுத்து வைத்து விசாரணை செய்யும் உத்தரவுக்கமைய அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சிஐடி தெரிவித்த கருத்து பிரதானமாக இருப்பதை காணலாம். இந்த பிரச்சனை எழுவதற்கு பிரதானமான காரணம் மாக்கந்துரை மதுஷுக்கு சொந்தமானதாக கொழும்பில் ஒரு பகுதியில் மீட்கப்பட்ட துப்பாக்கியிடமிருந்து துப்பாக்கியை பார்க்கின்ற போது அந்த துப்பாக்கியானது டக்ளஸ் தேவானந்தா அமைச்சர் அவர்களுக்கு, முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கு வழங்கப்பட்ட கை துப்பாக்கியினுடைய இலக்கங்களை ஒத்திருக்கிறது. எனவே அவருக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி எப்படி மாக்கந்துரை மதுஷிடம் சென்றது என்பது தொடர்பான, அது அவருக்கு சொந்தமான துப்பாக்கி எப்படி மாறியது தொடர்பான விடயங்கள் குறித்தான விசாரணைகளை மேற்கொள்ளும் போதுதான் இப்போது இந்த விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே கைப்பற்றப்பட்ட மாக்கந்துரை மதுஷிடம் கைப்பற்றப்பட்ட அந்த துப்பாக்கி டக்ளஸ் தேவானந்த துப்பாக்கி என்றால் அது எப்படி அவருக்கு சென்றது, யாரூடாக சென்றது? அவர் கூறியது போன்று இப்போது அவருடைய அவரோடு இருந்த பலர் வேறு இடங்களில் இருக்கிறார்கள். அதே போல் அவரோடு பயணித்த பலர் இப்போது மரணித்திருக்கிறார்கள். அவ்வாறு சென்றதா அல்லது இது வேறு எதுவும் பிரச்சனைகள் இருக்கிறதா தொடர்பான விடயங்களை இப்போது சிஐடியினர் தீவிரமாக ஆராய்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதற்கு நினைவாகத்தான் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டு இப்போது எழுபத்தி ரெண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் அவரிடம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.